நாம் அன்னைக்கு உருளைக்கிழங்கு வச்சு கூட்டு தான் பண்ண போகிறோம். கூட்டு பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணியில் அரை ஸ்பூன் சோம்பு, 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட 2 தக்காளியை கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ இது கூட ஒரு 4 உருளைக்கிழங்கை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் உருளைக்கிழங்கு நல்லா வெந்ததுக்கப்புறமா இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷமாக நல்லா வெந்து கூட்டு ரெடி ஆயிருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்டான உருளைக்கிழங்கு கூட்டு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.